இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF subscriber எல்லாருக்குமே ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நியூ அப்டேட் சர்க்குலர் வந்து இப்போ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அப்டேட் சர்க்குலர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட்டையும் இமீடியட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்திருக்கிற அந்த புது சர்க்குலர் என்ன, அதில் வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்திருக்கிற அந்த புது சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா 126வது சர்க்குலரில் வந்து பார்த்தீங்கன்னா declaration of rate of interest for the employee provident fund member account for the year 2023 and 24. So இந்த சர்க்குலரை வந்து நீங்கள் இங்கிலீஷில் படிக்கணும்னா இந்த PDF select பண்ணிக்கோங்க. ஹிந்தியில் படிக்கணும்னா இந்த PDF select பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிற அந்த புது சர்க்குலர். இந்த சர்க்குலரில் அப்படி என்ன ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2023 2024 லாஸ்ட் ஃபினான்சியல் இயர், இந்த ஃபினான்சியல் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 8.25% ஆல்ரெடி அப்டேட்டட் வந்து பண்ணி ஒரு சர்க்குலர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. நம்ம அந்த டைமில் வீடியோவும் வந்து மேக் பண்ணியிருந்தோம். ஸோ கடந்த ஃபினான்சியல் இயருக்கான வட்டி வந்துட்டு 8.25%. ஸோ இந்த 8.25% வட்டியை வந்து ஒவ்வொரு மெம்பரோட அக்கௌண்ட்லையும் கிரெடிட்டட் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் அப்ரூவ்ட் வந்து பண்ணணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வட்டியை வந்து நிர்ணயம் பண்ணி அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபார்வர்டு வந்து பண்ணுவாங்க. அதை வந்து செக் பண்ணிட்டு அவங்க வந்து அப்ரூவ்ட் வந்து கொடுக்கணும். ஸோ அவங்க அப்ரூவ்டு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8.25% இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஒவ்வொரு மெம்பரோட அக்கௌண்ட்லையும் கிரெடிட்டட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த அப்ரூவ்டு வந்து பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து டாக்குமெண்ட் ஃபார்வர்டு வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு லாஸ்ட் சர்க்குலரில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 8.25% இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஒவ்வொரு மெம்பரோட அக்கௌண்ட்லையும் கிரெடிட்டட் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்ரூவ்ட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா the approval of the central government under para 60 of employee provident fund scheme 1952 credited interest 8.25% for the year 2023 to 2024. So இந்த ஃபினான்சியல் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் 8.25% வந்து ஒவ்வொரு மெம்பரோட அக்கௌண்ட்லையும் கிரெடிட்டட் பண்ணுறதுக்கு இப்போ வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்ரூவ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கூடி சீக்கிரத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெம்பரோட அக்கௌண்ட்லையும் ஸோ உங்களுக்கான கடந்த வருஷ கடந்த ஃபினான்சியல் இயருக்கான வட்டியை வந்து கிரெடிட்டட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். பட் எப்போ கிரெடிட்டட் வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரிலேட்டடாக எந்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷனும் இவங்க வந்து கொடுக்கல, எந்த ஒரு டேட்டும் இவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணலை. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஒவ்வொரு மெம்பரோட அக்கௌண்ட்லையும் வந்து வர வைக்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா ஆஃபீஸ்க்குமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கிற சர்க்குலரில் அவங்க வந்து கொடுத்துருக்கிறது. இந்த சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா 31 மே 2024 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த சர்க்குலர் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஃபினான்சியல் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து இன்னும் யாருக்குமே கிரெடிட்டட் ஆகல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. கூடி சீக்கிரத்தில் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கிரெடிட்டட் ஆகும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் கொஸ்டின் வந்து பண்ணுவீங்க. இப்போ நான் வந்து ஃபுல் அமௌண்ட் எடுத்துட்டேன், எனக்கு இந்த வட்டி வந்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஸோ நீங்கள் ஃபுல் அமௌண்ட் எடுக்கும் போதே உங்களுக்கு வந்து இந்த ஃபினான்சியல் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் கால்குலேட்டட் வந்து பண்ணி டெபாசிட் வந்து பண்ணி தான் ஃபுல் செட்டில்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுக்குலாம் வந்து இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து வராது. ஸோ யாரெல்லாம் வந்து ஃபுல் அமௌண்ட்டை வித்ட்ரா வந்து பண்ணாமல் வச்சிருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரத்திலேயே இந்த 8.25% அப்படிங்கிறத வந்து டெபாசிட் வந்து பண்ணுவாங்க. ஸோ டெபாசிட் வந்து பண்ணும்போது உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் அப்லோடு வந்து பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறமா உங்களோட பாஸ்புக்கை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.